பால்வாடி சத்து மாவு வச்சு நான் சூப்பரான ஒரு டிஃபன் பண்ணியிருக்கேன். இந்த மாவு கிடச்சதுன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் சூப்பராக நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். அதெல்லாம் என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இதில் வந்து கொழுக்கட்டை, புட்டு, கேக், ஐஸ்கிரீம் வரையும் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் போய்ட்டு என்னுடைய சேனலில் போய் விசிட் பண்ணுங்கள். இடியாப்பம் சூப்பராக இடியாப்பம் ரெடி ஆகிடுது. பசங்க ஸ்கூலில் இருந்து வந்த உடனே அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃபன் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை செய்கிறதுக்கு அந்த 2 நிமிஷம்தான் ஆகும். இந்த சத்து மாவை தேவையான அளவு எடுத்து ஜெலிச்சுக்கோங்க. ஜெலிச்சுட்டு ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா சுடு தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இடியாப்பம் பண்ணுங்கள். ஈஸியாக பிழிய வரும், ரொம்ப கஷ்டமே இருக்காது. கடகடன்னு ஈஸியாக பிழிஞ்சிடலாம். ஆல்ரெடி நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு தான் நம்ம கலந்துருக்கோம். கொதிக்கிற தண்ணி விடும் பொழுது கையை விட்டுடாதீங்க. ஒரு கரண்டி ஏதாவது வச்சு கலந்துட்டு அதுக்கப்புறம் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே இந்த மாதிரி இடியாப்ப குழலில் போட்டு இடியாப்பம் பண்ணுங்க. இது வேகிறதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணி விட்டுட்டோம். அதுலேயே இந்த மாவு வந்து நல்லா வெந்துடும். அதனால் இட்லி பானையில் வச்சு ஒரு ஆவி வந்த உடனே சட்டுன்னு இதை எடுத்துடலாம். ரொம்ப சூப்பரான சத்து மாவு இடியாப்பம் ரெடி ஆகிடுது. இது தேங்காய் பாலோடு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ அட்டகாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.